Hello guys, welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மேத்தி கீரையில் பண்ண பன்னீர் பராத்தா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு சிம்பிளான பட் ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. நீங்கள் நார்மலாக சப்பாத்தி பண்ணி சாப்பிட்றத விட இது மாதிரி நீங்கள் வெந்தயக்கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு அதை ஆட் பண்ணி நீங்கள் சப்பாத்திலாம் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு கூட இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண வெந்தயக்கீரையை நான் இந்த பன்னீரை வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி துருவின பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப மிளகாய் தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளவுதாங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு சப்பாத்தி எப்படி பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து நீங்கள் போடுறதால கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்கள் அந்த வெந்தயக்கீரை வந்து நல்லா பைண்ட் ஆகிட்டு உங்களுக்கு பராத்தா பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா வரும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நல்லா ஒரு பெரிய பெரிய உருண்டையாக நல்லா பால்ஸாக நல்லா உருட்டிட்டு நல்லா ஊறியாச்சு. இப்போது நல்லா பெரிய பெரிய பால்ஸாக உருட்டி திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போது ஆஸ் யூஷுவல் நீங்கள் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சி எடுத்து நீங்கள் தவால ஆஸ் யூஷுவல் போட்டு நெய்யோ இல்லை கீயோ லைக் எண்ணெயோ நீங்கள் மேலே நல்லா தடவி விட்டு சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான மேத்தி கீரையில் பண்ண பன்னீர் பராத்தா ரெடி. டேஸ்ட்டுங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் பன்னீர் மசாலா இல்லை மஷ்ரூம் மசாலாலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி மஷ்ரூமில் தான் வந்து கிரேவி பண்ணி சாப்பிட்ருந்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.